வேடிக்கை பார்க்கும்போது இந்த ஆரிய முத்துப்பட்டன் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்துருக்கதை கண்ட உடனே கல்வர்களோ திருடர்களோ யாரோ எவரோ தெரியல, இவங்க தான் எதுவும் களவாடி இருப்பாங்களோ அப்படின்னு பக்கத்தில் வந்து ஆரிய முத்துப்பட்டன் பார்க்கா அரச மன்னன் உடனே கையெடுத்து வணங்குதாங்க.
என்ன இவங்க தான் கலாண்டு இருப்பாங்களோ அதானே தெரியலையே ஆஹா. ஆஹா.
யாரு?
யார் வணங்குதா?
அண்ணன் தம்பி ஆறு பேர் ஆரிய முத்துப்பட்டனை அரசன் என்று நினைத்து கையெடுத்து வணங்கி பட்டு பணிந்து நிற்கிறாங்க.
ஆமையா. பட்டம் வந்து அநிய நாளாச்சு.
பட்டன் வந்து பன்னெண்டு வருஷமாச்சு.
அது ஒரு பக்கம்
அப்ப அடையாளம் தெரியாதுல்ல.
ஆ
பட்டம் வந்து ராஜவோட அணிஞ்சிருக்காரு, தலையில கிரீடம் வச்சிருக்காரு, படக்குன்னு அடையாளம் தெரியுமா?
ஆ சரி. தெரியாது.
அதனால கண்டுபிடிக்க முடியல.
இவங்க இருப்பதும் ஏழை கோலமா இருக்கான், அந்த ஆரிய முத்துப்பட்டன் இருப்பதும் அரச கோலமா இருக்கான்.
ஆமா. இருக்கா.
அவர் போட்டிருக்க சட்டையும் தலையில வச்சிருக்கக்கூடிய கிரீடமும் அவர் ஆணையில உட்கார்ந்துருக்கான ஆரிய முத்துப்பட்டன்.
சரிதானே. ஆமா. ஆமையா.
அப்போ அரசனுக்கு அரசனா தெரியுது, நம்ம ஆரிய முத்துப்பட்டம்னு இவங்களுக்கு தெரியல. ஏன்னா பார்த்து பல வருஷமாச்சுல, அவன் சிறு பிள்ளையில பார்த்தது.
தெரியல. ஆமா. பார்த்தது.
அப்போ இவங்க ஆறு பேரையும் நிற்பதை கண்ட ஆரிய முத்துப்பட்டன் அவன் பக்கத்துல வந்து பார்த்தான் பாருங்க, முத்துப்பட்டன் கண்டுபிடிச்சான்.
ஆமையா. ஆஹா.
ஏ நம்ம அண்ணன் தம்பி ஆறு பேர் மாதிரிலாம் தெரியுது,
இவங்க எங்க கிடந்து வந்தாங்க?
நம்மளை தேடி ஒரு தேடி ஒரு வேளை மலையாள தேசத்துக்கு வந்துட்டாங்களா, அண்ணனாகத்தான் இருக்குமோ என்று ஆனையில் இருந்து கீழிறங்கி வந்தான்.
ஆமா. ஆமையா. வந்தான்.
கீழிறங்கி வந்த அருகாமையிலே வந்து பார்க்கும்போது அண்ணன் தம்பி ஆறு பேரும் வந்திருக்கிறார்கள் என்று அவன் ஆரிய முத்துப்பட்டன் கட்டி தழுவி அண்ணா அப்பா பட்டா குப்பா பட்டா சங்குப்பட்டா சரவணப்பட்டா தர்க்க சோமுலிங்கப்பட்டா அண்ணாவே அண்ணாவே என்று அவன் ஆவி சேர்த்து அணைப்பானா.
என்னய்யா? ஆமையா. குப்பா பட்டா ஆமையா. என்று ஆரே
ஆவி சேர்த்து அணைத்தல்லவோ.
ஓ
ஏ அண்ணா அப்பா பட்டா, என்ன ஆளை பார்க்கும்போது உங்களுக்கு அடையாளம் தெரியலையா?
அண்ணா நல்லா பாருங்க அண்ணா.
அரச மன்னன்லாம் வந்திருக்கிறார், நம்மளை பார்த்து அண்ணான்னு கூப்பிடுகிறாரு அப்படின்னு இவங்க எட்டு பேரும் இவங்க ஆறு பேரும் கிட்ட வந்து பார்க்கான்.
கூப்பிடுதானே. சரி. ஆஹா.
ஆரிய முத்துப்பட்டே ஓடி வந்தான், கட்டி அணைத்து ஆவி சேர்த்து அணைத்து கண்ணீரை வடிக்கான்.
ஆஹா.
என் அண்ணாய அப்பா பட்டா, நான் உன் தம்பி யாராவதுக்கு ஆறு பேருக்கும் அடுத்தால பிறந்த ஏழாவது ஏச்ச முத்துப்பட்டேன்.
ஆமா. முத்துப்பட்டேன்.
நான் வந்து பன்னெண்டு வருஷமா ஆச்சு, உங்களை பார்க்கணும்னு எனக்கு தோணலை, அம்மா அப்பாவை பார்க்கணும்னு நான் நினைக்கலை, நான் பாவியா இருந்துட்டேன்னு அண்ணா என்னை தேடியா நீங்கள் ஆறு பேர் வந்திய அப்படி என்று சொல்லி ஆரிய முத்துப்பட்டன் கண்ணீரை வடிக்கான்.
ஆச்சி. ஆமா. நினைக்கல. வந்திருக்கீங்கள. ஆமையா. படிக்கா.
அண்ணன் தம்பி ஆறு பேருக்கு அப்பந்தான் நம்ம தம்பி தான் புழுக்க, நம்ம என்னமோ ஏதோ இருக்கானோ செத்துட்டானோன்னு நினைச்சோம்.
ஆமா. ஆமா. நினைச்சோம்.
ஆனால் நம்ம முத்துப்பட்டேன் அரச மன்னனுக்கு அரசனா மன்னனுக்கு மன்னனா வந்திருக்க மந்திரியாலாம் இருந்திருக்கான் அப்படின்னு ஆனந்த சந்தோஷப்பட்டு, எப்பா ஆரிய முத்துப்பட்டா, உன்னை காங்காம அம்மாவும் அப்பாவும் பாயோட பாய பத்தி பாயோட பாயா பத்தி அவங்க உயிர் போகாம
ஆமையா. சந்தோஷப்பட்டு முத்துப்பட்டா ஆமா பத்தி ஆமையா.
ஆமா.
எப்போ பார்த்தாலும் பட்டயம் பட்டயம் பட்டயம்னு அம்மா புலம்பி தவிக்கா.
ஆமா, புலம்பிக்கிட்டே இருக்கா.
நீ வந்து பால் ஒழுக்கலைன்னு சொன்னாதான் அம்மாளுக்கு பாதி உயிர் போகுண்டா.
ஆமா, போகுப்பா.
நீ பால் ஒழுக்குனாத்தான் அம்மா உயிர் போகும், அவள் ஆவி பிரியும்.
ஆமா,
அதனால் நீ ஆரிய நாட்டுக்கு திரும்பி வாடா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு போவோம்ப்பா.
அண்ணா, நான் வந்து பன்னெண்டு வருஷமாச்சு.
ஆ சரி.
கொட்டாரக்கரை ராமராஜா மன்னா எனக்கு மந்திரிக்கு மந்திரியா பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு.
அவர்கிட்ட சொல்லிட்டு நான் வேலை பார்த்த கூலியை வாங்கிட்டு அவரை சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆமா, வாங்கிட்டு ஆமா, அவற்றை விடை பெற்று வாரேனப்பா.
நான் அரச மன்னங்கிட்ட எனக்கு அம்மா அப்பா இருக்குன்னு நான் இது வரைக்கும் சொல்லலை, நான் ஒரு அனாதைன்னு சொல்லிட்டேன்.
சொல்லல. ஆமா
அதனால் அவர்கிட்ட உள்ள விவரத்தை சொல்லி உண்மையை சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆமா, போவோம்.
அரண்மனைக்கு வந்த ஆரிய முத்துப்பட்டன் அரச மன்னனுக்கு முன்னால் ஆறு பேராக இருந்து ஆரிய முத்துப்பட்டனோடு ஏழு பேராக நின்னாங்க.
சரி. ஆ நின்னாங்க.
ஏழு பேர் நின்ன உடனே ராமராஜா மன்னன் கேட்டார், ஏ பட்டா, நீ இதுவரைக்கும் மந்திரிக்கு மந்திரியாக இருந்தியே, இந்த கூட நிற்க ஆறு பேர் யாரு?
என்னாச்சு? எப்படி? ஏப்பட்ட யாரு யாரு
ஆறு பேருக்கும் உன் முகசாடை இருக்கப்பா, இது யாரப்பா?
யாரு சொல்லுப்பா.
ஐயா அரச மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னா, என்னய்யா?
நான் அம்மா இல்லை, அப்பா இல்லை, தமையன் இல்லை, தாய் இல்லைன்னு சொன்னேன். நான் சொன்னதெல்லாம் ஒரு பொய்.
ஆமா, பொய்யா?
கோவத்தில் எங்கள் அம்மா அப்பா மேலே உள்ள கோவத்தில் உங்ககிட்ட நான் ஒரு பொய்யை சொல்லிட்டேன்.
பொய்ய சொன்னேன்.
ஆனால் எனக்கு ஆறு அண்ணன்மார்கள், நான் ஏழாவது பிறந்த திருமகன் ஏச்சமுத்துப்பட்டேன்.
ஆமையா. ஆமா,
இன்னைக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஆவி பிரியாமல் என் நினப்பா இருக்காங்க. நான் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து பன்னிரெண்டு வருஷமும் முடிய போகுது.
வந்து ஆமா,
எங்கள் அம்மா அப்பா ஆவி பிரியாமல் இருக்காங்க. நான் அவசரமாக அரண்மனைக்கு போகணும்.
நான் எப்படியாவது போய் அந்த தாயும் தந்தைக்கும் கடமுறை செய்யணும் சாமி.
ஆ செய்யணும் ஐயா.
ஆ அதனால் என்னை வாழ்த்தி வரம் கொடுத்து என்னை வழி அனுப்பி வைங்க.
ஆமா, வையுங்க ஐயா,
எனக்கு போச்சு வரம் கொடுத்து என்னை போக விடை கொடுங்க ஐயா.
கொடுங்கள் ஐயா.
இதோ நிற்கிறாங்க எங்கள் அண்ணன் மாற ஆளு பேர் அப்படின்னு சொன்னான் பாருங்க.
சரி. என்ன
அரச மன்னனுக்கு கோபம் வந்து விட்டது.
கோவம் வரும்ல?
ஏ ஆரிய முத்துப்பட்டா, நீ இந்த வார்த்தையை சொல்லுவேன்னு நான் நினைச்சே பார்க்கல.
ஏய், நினைச்சு பார்க்கலப்பா.
உன்னை பிள்ளைக்கு பிள்ளையா நான் வச்சிருந்தேனே, என்னையே நீ ஏமாச்சி விட்டா.
ஆமா, ஏமாத்திட்டியப்பா.
என்னை ஏமாச்சி என்னிடத்திலே நீ பொய் சொன்ன பாரு, பிடி சாபத்தை.
ஆமா, என்ன சாமம் கொடுக்க போறியா?
நாளை ஒரு காலத்திலே உயர்ந்த குலத்திலே பிறந்து தாழ்ந்த குலத்திலே வளர்ந்து அப்பேற்பட்ட பெண்ணைத்தான் நீ திருமணம் முடிப்பாய் போ அப்படின்னு சொல்லி அவர் சாபத்தை கொடுத்தார் இந்த கொட்டாரக்கரை ராமராஜா.
சரி. பிறந்து வளர்ந்து போ போ சொல்லி. ஆமையா.
அப்போ ஈனகுலத்திலே பெண் எடுத்து நீ திருமணம் முடிப்பாயடா அப்படின்னு அவர் கொடுத்த சாபம்தான் கண் அந்த ஆரிய முத்துப்பட்டனுக்கு பலித்தது.
ஆ ஆமையா.
அப்போ ராமராஜா மன்னனிடத்திலே, ஐயா நான் போயிட்டு வரணும், எனக்கு தகுந்த கூலியை கொடுங்க அப்படின்னு உடனே பார்த்தார் அரச மன்னன்.
சரி, கொடுங்க ஐயா, நான் வேலை பார்த்தத. ஆ என்ன சொல்லுகிறார்?
அரண்மனை கஜானா சாவி எடுத்தார்.
எடுத்தாரு.
இந்தா சாவி, இந்த சாவியை கொண்டு போய் பூட்டை திறந்து உன் எவ்வளோ வேலை பார்த்து எத்தனை வருஷமா உன் வேலைக்கு தகுந்த கூலியை நீ கணக்கு பார்த்து நீயே எடுத்துக்கிட்டு போ.
ஆ ஆமா, எடுத்துக்க. அவர்லாம் அரசரு.
ஆ
ஆமா, இப்ப நான் ஆமா ஆமா
ஆ என் கையால் செய்ய மாட்டேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். உனக்கு எவ்வளோ தேவையோ வேணுங்க பொன்பொருள் அள்ளிட்டு போ.
சரி.
என் மூஞ்சி முடிச்சிடாத இனிமே அப்படின்னு கோபம்.
ஆமாம், நம்ம நம்ம முதலாளி நம்ம முதலாளிகிட்ட போய் முதலாளி எனக்கு ஒரு நூறுரூவா மட்டும் தாங்க முதலாளி அப்படின்னு சொன்னா வெறும் துட்டு மந்திரம் கட்டுறாரோ, நம்ம வாயை பிடிச்சி அறுத்து போடுவோம்பாங்க நம்ம முதலாளி.
ஆ ஆமா சரி. ஆ ஏன்னா
சரி, ஆ வாங்க முடியாதுல்ல.
என்கிட்ட வாங்கிருவியா?
சரி,
அப்போ அரச மன்னன் அப்படி செய்யல.
இல்லை,
கஜானா சாவி எடுத்தார், கையில கொடுத்தார். உன் கணக்கு பார்த்து உன் துட்டை நீ எடுத்துட்டு போ.
ஆமா,
முத்துப்பட்டன் கஜானாவுக்கு வந்தான்.
சரி,
பன்னெண்டு வருஷமா பார்த்த வேலைக்குரிய கூலிய கணக்கா கரெக்டா எடுத்தான்.
ஆமா, ஒரு பைசா கூட முன்ன பண்ண கிடையாது.
நம்மளா இருந்தா என்ன செய்வோம்?
என்ன செய்வோம்?
புன்னால ஒரு கெட்டு, முன்னால ஒரு கட்டு, உள்ள பைக்குள்ள ஒரு கட்டை சொருவி, ஒரு கட்டுக்கு கூட ரெண்டு கட்டை எடுத்து சொருவி வீட்டுக்கு புறப்பட்டுருவோம் போட்டு.
சார் தானே. சரி சரி, அதான் கேட்டேன்.
ஆனா முத்துப்பட்டன் அப்படி செய்யல.
இல்லை இல்லை, கரெக்டாக எடுத்தாரு.
கணக்கை கரெக்டா எடுத்தாரு. கரெக்டா எடுத்தாரு. சாக்கு பையில கட்டினாங்க.
ஆமா,
அரச மன்னா நம்ம போயிட்டு வாரேன், இந்தாங்க கஜானா சாவி அப்படின்னு சொல்லி அரச மன்னிடத்திலே சொல்லிவிட்டு அண்ணன் தம்பி ஆறு பேரும் ஆரிய முத்துப்பட்டனோடு எங்கே வருகிறார்கள் தெரியுமா?
காலி. ஆமையா, ஆமையா, எங்க வருகின்ற விட்டு
அங்கே மலையாள தேசம் விட்டு, மலையாள தேசம் விட்டு, கொட்டார கரையை விட்டு அண்ணன் தம்பி ஏழு பேர் ஆரிய நாட்டுக்குத்தான், ஆரிய நாட்டுக்கு அந்த முத்துப்பட்டன்
விட்டு விட்டு வேறோ தான் நாட்டுக்குத்தான் வாராரே.
ஆரிய நாட்டுக்கு ஏ முத்துப்பட்ட வாராரே.
ஏ ஆரிய நாட்டுக்குத்தான் முத்துப்பட்டை வந்தல்லவோ என்னை அவன் என்ன என்ன செய்வானா?
ஓ ஆனா
அரண்மனைக்கு ஓடி வந்து அம்மாவே அம்மா வென்று அம்மாவே அவையம் போட்டு வாரானே.
அம்மா வந்து ஆனே
அம்மாவே அம்மா என்று அம்மாவே ஏ அபயம் போட்டு வாராரே.
அவன் அம்மாவை பார்க்கானே, அப்பாவை பார்க்கானே, ஆவி செத்து கட்டுவானா? எம்மா ஏ சிவகாமியாச்சி, எப்பா ஏ சிவசுந்தர பட்டர, உங்களை மறந்து போன பாவி அல்லவா நான், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆச்சிய ஆமா நானு ஆமையா
அம்மா அப்பாவுன்னு பாராம உங்களை அத்தனை பேரையும் மறந்துட்டு நான் போயிட்டேனே, பாவியா இருந்துட்டேனே அப்படின்னு அம்மாவை அப்பாவை ஆவி சேர்த்து கட்டி அணைத்து அழுது புரண்டான்.
இருந்துட்டேனே. புலம்புனா
சிவகாமி ஆட்சிக்கு அப்பந்தான் கண்ணை திரட்டி முழிக்கா.
ஆக முழிக்கா.
ஏ மகனே, ஏ முத்துப்பட்டா, நீ எங்கடா போன, என்னை பிரிஞ்சு?
ஏ முத்துப்பட்டா, எங்கடா போன?
நீ இல்லைன்னு சொன்ன என் உயிர் பிரியாது, என் அருமை மகன் இல்லைன்னு சொன்ன என் ஆவி பிரியாதடா.
ஆமா ஆமையா,
உனக்காக நான் இத்தனை வருஷமா என் உயிரை கையில் பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு கண்ணீரை வடித்து கவலை கொண்டு சந்தோஷப்பட்டு ஆச்சு.
ஆமா, கவலை கொண்டு
அப்பந்தான் முகமே ஒரு தெளிவாக தெரியுது. ஏ முத்துப்பட்டா, அம்மா உயிர் பிரிவதற்கு முன்னால் உன் கையால் நீ ஒரு சொட்டு பால் ஒலிக்கிறடா அப்படின்னு உடனே ஒரு கிண்ணத்தில் பாலை ஊற்றி பஞ்சை தொட்டு பட்டன் கையில் கொடுத்தாங்க.
ஆமா, என்ன? ஆமா, பால் உழுக்கடா. என்ன? ஆமையா, சரிதான்.
முத்துப்பட்டன் பஞ்சால பாலில் தொட்டு சிவகாமி ஆட்சிக்கும் சிவசுந்தர பட்டருக்கும் வாயிலே பால் ஒழுக்கினான்.
ஆமா. ஆமா.
அவன் பால் ஒழுக்கின உடனே அவனை பார்த்த சந்தோஷத்துல ஆட்சிக்கும் ஐயருக்கும் அப்படியே உயிர் போச்சு.
ஆமா. ஆமா, உயிர் போச்சு.
ஆட்சிக்கு ஐயருக்கும் உயிர் போன உடனே அழுது புலம்பி அக்ரஹாரத்தில் இருந்த அவங்களை எடுத்து அடக்கமெல்லாம் செய்து ஈமச்சடங்கு அத்தனையும் முடித்தார்கள்.
ஆமா. ஆமையா. சரி.
செய்யக்கூடிய சடங்குகளை செய்து முடித்து தம்பிமார் ஏழு பேரும்
முடித்து ஆமா.
ஒண்ணுமே வந்த அம்மா அப்பாவிற்கு தன் கையினாலே பால் ஒழுக்கினார்.
ஆமையா.
அவர் பால் ஒழுக்கின வேளையில் ஆனந்தத்தில் அம்மா அப்பாவின் உயிர்கள் பிரிய அவர்கள் இரு பேர்களும் உயிர்களும் பிரிந்த உடனே அண்ணன் தம்பி ஏழு பேரும் சேர்ந்து தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய சடங்குகளை செய்து முடித்தார்கள்.
ஆமா. ஆமையா. சரி. ஆமா. செய்து முடித்தார்கள்.
செய்து முடித்து இங்கிருந்து இருக்கக்கூடிய நம்மளால விவசாயம் பார்க்க முடியாது, நாமளிடத்தில் இருக்கக்கூடிய ஆரிய முத்துப்பட்டன் சேமித்து வைத்திருந்த பொன்பொருளை கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருளை மலையாளத்திலே வச்சு மலையாளத்து பொருட்களை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வியாபாரம் செய்து நாமல் பிழைத்திருக்க வேணும் என்று இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் காய்கறி, கத்தரி, தக்காளி, பூசணி அத்தனையும் வாங்கினாங்க.
ஆமா. ஆமையா. ஆமா. கொண்டு வந்து ஆமையா. ஆமா. ஆமா. ஆமையா. பூஜனி.
மலையாள தேசத்திலே விற்றாங்க.
ஆமா.
அங்கே இருக்கக்கூடிய ஏலம், கிராம்பு, சுக்கு, இஞ்சி, திப்பிலி, கடுக்கா, சாதிக்காய், சாதிப்பத்திரி அத்தனையும் வாங்கி குறுமிளகு, சரமிளகு இத்தனையும் வாங்கி கொண்டு அவர்கள் மலையாள தேசம் விட்டு மலையாள தேசம் விட்டு எங்க எங்க வாராரானா எங்க எங்க வாராரானா ஏழு பொதி மாட்டில் கட்டி கொண்டு ஆரியங்காவை விட்டு அவர காட்டு வழி பாதையாக சொரிமுத்து ஐயனார் ஆலயத்திலே வந்து சாப்பிட்டு இளைப்பாரி குளித்து நீராடி மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அங்கு சற்று நேரம் ஓய்வெடுத்து சொரிமுத்தையனை வணங்கி பாபநாசம் தன்னதிலே அங்கிருந்து வந்து படித்துறையிலே நீராடி அவர்களையும் கண்டு தரிசித்து அண்ணன் தம்பி ஏழு பேரும் அவங்கவங்க பொதியை பிரித்து பொதிமாட்டில் கட்டணும்.
ஆமா. ஆமையா. ஆமையா. இட்டு அரானா அரானா கொண்டு இட்டு யாக. ஆமையா. ஆமையா. வணங்கி ஆமையா. ஆமா. சரி.
விக்ரமசிங்கபுரத்திலே வீடெடுத்து அமர்ந்து அம்பாசமுத்திரம் சந்தையிலே சென்று வியாபாரம் செய்து இப்படியாகவே இருக்கும்போது அரசடி பரித்துறைக்கு சென்று ஆரிய முத்துப்பட்டேன் பூசை பண்ண வருகின்ற வேளையிலே அந்த விக்லிங்க சிறப்பு விக்ரமசிங்கபுரத்திலே யார் வாழ்ந்து வருகின்றார்?
ஆமா. கொண்டு வேளையில
அது சுப்பு குட்டி ஐயருமா ஏ சுந்தராவு பெண்கொடியா, அவர்கள் இரு பேர்களுக்கும் பன்னிரண்டு வருடமாக பன்னிரண்டு வருடமாக பிள்ளை ஒன்று கிடையாது.
யாரையா? அம்மா நீயாள் கோ ஆக அருடமாக ஆதி
பன்னிரண்டு வருடமாக ஐயா பன்னிரண்டு வருடமாக அவருக்கு பிள்ளை அது கிடையாது.
கேட்க மாட்டேங்கிறாரா?
அப்படி பிள்ளை ஒன்று இல்லாமல் காராவின் கன்று வாங்கி கண்ணுக்கு கண்ணாக கருத்துடனே வளர்ப்பாரா.
ஆமோ ஆமாம்மா.
அப்ப வளர்த்து வரும் நாளையில கண்ணும் கருத்துமாக காராவின் கன்றை வாங்கி வளர்த்தினார்கள்.
ஆமையா.
வளர்த்து வரும்போது ஆட்சி பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருந்தா.
சரி.
அம்பாசமுத்திரத்தில் அகஸ்தியர் ஆலயத்திலே திருவிழா பார்க்க போனாங்க.
ஆமா.
பத்து நாள் திருவிழா.
சரி.
திருவிழாவுக்கு போனவங்க கன்றுக்கு தகுந்த உணவை வைத்தாங்க.
ஆமா. சரி.
ஆனாலும் கன்று பங்குனி மாத்த வெயில்ல தண்ணி தாகம் பொறுக்க முடியாம வைக்கோலை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு கிணத்துக்குள்ள தண்ணி அருந்தணும்னு எட்டி பார்த்துச்சு.
முடியாம பார்த்துச்சு.
தன்னை மாதிரி ஒருத்தன் உள்ள இருக்காமனு தண்ணியை பார்த்து குதிச்சது கட்டையா மிதக்கு.
ஆ மிதக்கு.
ஆச்சி ஐயரு வந்தாங்க.
வந்தாங்க.
கன்று குட்டியை பார்த்து ஐயையோ மோசமாகிவிட்டதென்று பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்த கன்றுலா போச்சு அப்படின்னு கன்றுவை மேலெடுத்து அதை அடக்கம் செய்து விட்டு ஆச்சி மட்டும் அரண்மனையில் இருக்க ஐயர் கருமத்தை தொலைக்க காசிக்கு சென்றார்.
பார்த்து ஆமையா. ஆமா. சரி. ஆ போயிட்டாரு.
அப்போ காசிக்கு சென்ற உடனே இந்த சுந்தராவு மட்டும் வீட்டில் இருக்கா பாரு ஒத்தையில.
என்னாச்சு? ஆமா.
அவ ஆற்று துறைக்கு குளிக்க வரும்போது பக்கத்து வீட்டு ஆச்சி மரெல்லாம் சேர்ந்து அவ்வை சாமி கும்பிடணும்னு சொல்லி அதற்கு தகுந்த நாளையில ஆச்சி வீட்டில் மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை பிடித்து நெல் எடுத்து அரிசி குத்தி அவ்வை அம்மாளுக்கு குளக்கட்டை அவிச்சு அவை பாட்டு படித்து சாமியை கும்பிட்டாங்க.
சரி. சொல்லி ஆமையா. சரி. சரி.
குளக்கட்டையை தின்னாங்க. அவ அவ வீட்டுக்கு போயிட்டா.
தின்னாங்க. போயிட்டா.
யாச்சி சுந்தராவு, மாப்பிள்ளைய மஞ்ச பிள்ளைய சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால நீங்கள் ஆற்றுல கொண்டு போட்டு வந்துடாதீங்க.
என்ன? ஆமா.
மணி பன்னெண்டு ஒரு மணி ஆகுது, கொஞ்சம் நேரம் கழிச்சு ரெண்டு மூணு மணி வாக்கில் நீங்கள் கொண்டு போட்டு வந்துருங்க அப்படின்னு அவ அவ வீட்டுக்கு போனான்.
சரி. ஆமா. ஆமா. போனாங்க.
சுந்தராவு தன்னை மறந்து உறங்கிட்டா. பச்சரிசி பண்ட பலகாரத்தை சாப்பிட்டா.
ஆமா, உறங்கிட்டா.
உறங்கிட்டா. விடியா காலம் எட்டு மணி ஆச்சு. சூரியன் முகத்தில் அடிக்கி இனி நாம ஆத்துக்கு போக முடியாது என்று மாப்பிள்ளையவும் மஞ்ச பிள்ளையவும் எடுத்தா.
ஆஹா. ஆமையா. ஆமாம்.
கரகரன்னு கரைச்சா.
ஆமையா.
நம்ம வயிறு ஒரு வத்தாத நீரூச்சு தானே அப்படின்னு கரகரன்னு கரைச்சி குடி குடின்னு குடிச்சா.
ஆமா.
அவ குடிச்ச மகிமையினால அன்று மாதங்குழி மறந்து அதுவே குழி கற்பமாகி முச்சம் குழி மறந்து சுந்தராவு முழுகாமல் இருக்கிறார்.
ஆமையா. என்னாச்சு? ஆமா.
நண்பர்களே, அதே மாதிரி Saral tv எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிருங்க. அப்போ தான் அவங்க பொருளுடைய எல்லா நிகழ்ச்சியும் நம்மளை வந்து சேரும். எல்லாருமே பார்த்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க நண்பர்களே.